கிருஷ்ணகிரி மாவட்ட சுகாதார நலவாழ்வு சங்கம் சார்பாக வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவக் கல்லூரியில் ஆய்வக நுட்புணருக்கு பன்னெண்டு காலி பணியிடம் இருக்குது. அடுத்தபடியாக இந்திய மருத்துவம் மற்றும் ஹோமியோபதி துறையிலையும் கிருஷ்ணகிரி மாவட்ட சுகாதார நலவாழ்வு சங்கத்தில் வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இதில் ஆயுஷ் மருத்துவ அலுவலருக்கு ரெண்டு காலி பணியிடம், ஆயுஷ் மருத்துவ அலுவலருக்கு ரெண்டு காலி பணியிடம், சித்தா மருந்தாளுநருக்கு ஒரு காலி பணியிடம், மருந்து வழங்குபவருக்கு எட்டு காலி பணியிடம், சிகிச்சை உதவியாளருக்கு ரெண்டு காலி பணியிடம், பல்நோக்கு மருத்துவமனை பணியாளருக்கு பத்து காலி பணியிடங்கள், ஆய்வக நுட்புணருக்கு பன்னெண்டு காலி பணியிடம். மொத்தம் ஏழு கேட்டகரியில் முப்பத்தி ஏழு காலி பணிகளுக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஒவ்வொரு பணிக்கும் என்ன கல்வி தகுதி இருக்கணும், வயது வரம்பு எவ்வளோ, இன சுழற்சி அடிப்படையில் யாருக்கு முன்னுரிமை வழங்கப்படும், அடுத்தது ஊதியம் எவ்வளோன்னு தெளிவாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த பணிகள் வந்து முற்றிலும் தற்காலிகமானது, எந்த ஒரு காலத்திலும் பணி நிரந்தரம் செய்யப்பட மாட்டாது. அதே மாதிரி பணியில் சேர்வதற்கான சுய விருப்பு ஒப்புதல் கடிதம் மற்றும் பதினோரு மாதத்திற்கான ஒப்பந்த கடிதம் அளிக்க வேணும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுடைய விண்ணப்பங்களை நேரிலையும் கொடுக்கலாம், ஸ்பீட் போஸ்ட்லேயும் அனுப்பலாம்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி விண்ணப்பிக்கிறவங்க உங்களுடைய இந்த பணிக்கு தகுதியும் விருப்பம் இருக்கவங்க நோட்டிஃபிகேஷனை ஃபுல்லாக ரீட் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணுங்கள். உங்களுடைய விண்ணப்பங்களை அனுப்ப வேண்டிய முகவரி வந்து துணை இயக்குனர் சுகாதார பணிகள், மாவட்ட ஆட்சியரகம் பின்புறம், வட்டார போக்குவரத்து அலுவலகம் அருகில், ராமாபுரம் அஞ்சல், கிருஷ்ணகிரி மாவட்டம். இங்கே கொடுத்துருக்க இந்த முகவரிக்கு உங்களுடைய விண்ணப்பங்களை பிப்ரவரி இருபத்தொன்னாம் தேதிக்குள்ளே மாலை அஞ்சு மணிக்குள்ளே சென்று சேர்கிற மாதிரி அனுப்பணும்.